எனது அருமை கன்னிராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும். லைஃப்பில் நீங்கள் தடுமாற்றம் இல்லாமல், தடை இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வழியே என்னால் சொல்ல முடியும். எப்படி அப்படின்னு கேட்டால், கிரகங்களின் பெயர்ச்சியால் அதை சொல்ல முடியும். பொதுவாக ஜோதிடத்தில் சரியாக கணிக்கக்கூடிய திறமை இருந்து தசா புத்திகளை ஆராய்ந்து சரியாக இதை செய்து இது நடக்கும், இது நடக்காது அப்படின்னு சொல்ல முடியும். நடக்கும் அப்படின்னு சொல்கிறத விட நடக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நல்லா கவனிங்க, எச்சரிக்கை விடுப்பதுக்கு மட்டுமே ஜோதிடம். ஒரு நண்பனாக நான் உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு ஒரு வழியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் என்னை நம்புறதுனால. இந்த தலைப்பே என்னென்னா கவனமாக இருத்தல். கவனம் எது இதில் கவனமாக இருக்கணும், யார் யார் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, யார் யார் சப்போர்ட்டாக இல்லை, யார்கிட்ட கவனமாக இருக்கணும், இதை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு முதல் பகுதி தான். தொடர்ந்து இந்த ஒளிமயமான எதிர்காலம் டுடே சேனலை வாட்ச் பண்ணும்போது உங்களோடு நான் முழுமையாக கலந்து வருவேன். அப்போ ஏறத்தாழ நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு நான் உதவியாக கண்டிப்பாக இருப்பேன். இது ஒரு நண்பனோட பேச்சு. அப்படியே உள்ளே வருவோம். கன்னிராசிக்காரங்க இது ஸ்கிப் பண்ணாம வாங்க, முக்கியமான வீடியோ. கன்னிராசியில் பிறந்த என்னுடைய சகோதர சகோதரிகள் நேர்மையாக வாழ வேண்டும், உண்மையாக உணர்ச்சியுடன் இப்படிலாம் வாழ வேண்டும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. நம்ம சில விஷயங்கள் உண்மையை பேசுகிறதுனால சில பேர் நம்மளை பைத்தியம்னு கூட சொல்கிறாங்க. சொல்லிட்டு போட்டோம். உண்மை நமக்கு ரொம்ப அழகாக தெரியும். அதே நேரத்தில் ஒரு சாமர்த்தியமான ஒரு விஷயத்தை முடிக்கணுன்னா முடிச்சே தீரணுன்ற ஒரு எண்ணமும் நமக்கு உண்டு. நம்மக்கிட்ட யாருமே சவால் மட்டும் விட்டுறக்கூடாது. கன்னிராசிக்காரவங்கிட்ட சவால் மட்டும் விட்டுறக்கூடாது. சவால் விட்டுட்டோம் அப்படின்னா அது செய்யாமல் நம்மளால் முடியாது. சொல்லுவாங்க இல்லைங்களா, சும்மா போகிறவனை சொரிஞ்சு விடக்கூடாதுன்னு. கன்னிராசிக்காரங்க அவங்க பாட்டுன்னு சிவனேன்னு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் சவால் விட்டு உங்களால் முடியுமா, இதெல்லாம் அவங்களுக்கு வராது அப்படின்னா அதை செஞ்சு காட்டணும். இதுதானே கன்னிராசி, இப்படி தானே இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறோம். மற்றதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நடத்தி காட்டுவோம். இதனால் பல லட்ச நண்பர்கள் இருந்தது உண்டு. உண்டா இல்லையா யோசித்து பாருங்கள். நீங்கள் சம்பாதிச்சதில் உங்களுடைய சேவிங்ஸில் இழந்தது மற்றவர்களுக்காக அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேர் நிறைய நேரங்களில் சம்பாதிக்காமல் கூட இருப்பீங்க. நமக்கு பல பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக ஆக்கிட்டாங்களேயா. இது உண்மையிலே கன்னிராசிக்கு பொருந்தும். பல இரவுகள் பல பகல்கள் கடந்து வந்திருப்போம். அது நமக்காகவே இருக்காது, மற்றவங்களுக்காக இருந்திருக்கும். இதுதான் கன்னிராசியோட உண்மை குணம். புரிந்தவங்க சொல்லுங்கள் கமெண்ட்டில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கன்னிராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு ஒரு விமோச்சனம், ஒரு விழிப்புணர்வு இந்த பகுதி கொடுக்கும். முதல்ல பாருங்கள், உங்களுக்கு யார் யார் சப்போர்ட்டாக இருக்காங்க, உங்களுக்கு யார் யார் நெகட்டிவாக இருக்காங்க பாருங்கள். யார்கிட்ட முதல்ல கவனமாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்க முதல்ல கவனமாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். கன்னி ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த சிம்ம ராசிக்காரவங்க கிட்ட ஏன் கவனமாக இருக்கணும்னா, அவங்களுக்கு நேரடியாக பகைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நம்மளை வந்து இப்படி செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. அது சில நேரத்தில் நமக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் ரிஷப ராசிக்கிட்டையும் துலா ராசிக்கிட்டையும் மிக மிக கவனமாக பழகணும். ஏன்னா சிம்ம ராசியாச்சு நேரடி எதிரி. இந்த துலாமோ இந்த ரிஷபமோ நம்முடைய சந்தர்ப்பத்தை மட்டும் பயன்படுத்திக்கும். நம்மளை ஒரு நம்மளை ஒரு ஜோக்கராகவே வச்சுருக்கோம். இப்படி தான் கன்னி ராசி. இதுதான் என்ன பண்ணுவாங்கன்னா துலா ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்க கன்னி ராசியை பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் அவங்கக்கிட்ட இருக்கணும். அதே மாதிரி உங்களை ரொம்ப புரிந்து உங்களை ஓரளவுக்கு வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் யார் யாருக்கு இருக்குன்னா அதை நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா இவங்க உங்களை ரொம்ப புரிஞ்சுப்பாங்க. இவங்களால் கொஞ்சம் உன்னதமான மாற்றங்கள் ஏற்படும். கன்னி ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்களாக தான் புரிஞ்சு கொள்ள முடியும். எல்லா கிரகங்களும் மற்ற இடத்துல உச்சம் பெறும். ஆனால் புதன் மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் இடத்துல தான் உச்சம் பெறுவார். அடுத்தது மீன ராசிக்காரவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுஷ் ராசிக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் மீன ராசிக்காரங்க கிட்ட பேசும்போது உங்களுடைய பேச்சு செயல்படாது. அவங்க பேச்சு நீங்கள் கேட்குற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் அந்த மீன ராசிக்காரங்க வந்துட்டாங்கன்னா உங்கள் வாய்ஸ் கம்மியாகிடும். இதுதான் கன்னி ராசிக்காரங்க புரிந்து கொள்ள வேண்டும். பலம்ன்றது கன்னி ராசிக்காரங்களுக்கு கன்னி ராசியே பலம். மற்ற எல்லா ராசியும் பலம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சகம், அதே போல் மகரம், கும்பம், இந்த ராசிக்காரர்கள்லாம் உங்களுக்கு சந்தோஷப்படுத்துவார்கள். இதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சூரியன் உங்கள் ராசியில் பகை. அதனால் கண்டிப்பாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்பா பிள்ளைகள்கிட்ட தகப்பனாருக்கும் பிள்ளைகளுக்கும் ரொம்ப ஒரு தெளிவான ஒரே நடையில் இருங்க. இந்த பதிவை நம்ம பார்க்குறதுக்கு நாளைக்கு நல்லா இருக்கிறதுக்கு மட்டும்தான், கெட்டு போகிறதுக்கே அந்த பதிவு கிடையாது. தெளிவான ஒரு ஒரே நடை தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கணும். ஏன்னு கேட்டால் தந்தை வந்து ஒரு குணம், அவற்றை புரிந்து கொள்ளவர்களுக்கு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. உங்கள் அப்பா கன்னிராசியாக இருக்காருன்னு வச்சுப்போம். இந்த கன்னிராசியாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிள்ளைகளை ஃப்ரீயாக விட்டுருங்க. அது எப்போ விடுவீங்க தெரியுமா? ஒரு இழப்பு வந்த பிறகு தான் விடுவீங்க. இதே பிள்ளைகள் இதே பிள்ளைங்க கன்னிராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பாவை ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்பா இது உங்கள் ரூட்டு, இது என் ரூட்டு, வெளியே வந்துடுங்க ப்ளீஸ், இது பெஸ்ட்டு. ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணிட்டுலாம் இருக்க வேணாம். இது நமக்குள்ளே ஒரு தெளிவு இருக்கலாம். தந்தை வழியில் சிறு அளவில் முன்னேற்றம் இருக்கும். மற்ற வழிகளை நம்ம தான் முயற்சி பண்ணணும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக முன்னேறக்கூடிய ராசி, வேறு வழியே கிடையாது. தன்னுடைய கையை வச்சு முன்னுக்கு வரணும். ஒரு சிறு துரும்பு வேணால் தந்தைக்கிட்ட இருந்து கிடைக்கலாம். ஒன்று அப்பாவுடைய தொழிலை நம்ம எடுத்து செய்யணும். இல்லைனா அப்பாவோட வழியில் நமக்கு ஏதாச்சும் கான்டாக்ட் கிடைக்கலாம். ஆனால் பெரிய அளவில் எல்லாமே நம்ம ஓனாக க்ரியேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுதான் இந்த கன்னிராசிக்கு சரியான விஷயம். ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் கவனிங்க, க்ரியேட் பண்ணுங்கள். அப்பா பிள்ளை உறவுங்கிறது சரியாக கொண்டு போகணும். மேக்சிமம் ஒரு கருத்தை எடுத்துக்கிட்டு அழகாக ரெண்டு பாதையில் போகிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்களா சந்திரன் நட்பு. சந்திர பகவான் உங்களுக்கு சாதகம், மனக்காரகன் சாதகமாக இருக்கான்.
பெரிய விஷயம். இன்றைக்கும் உங்களை அடிச்சுக்க முடியல, ஏன்னு தெரியுமா? பல பேர் உங்களை அழிக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு விருட்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. தெரியுமா உங்களுக்கு? ஏ என்னய்யா நேற்று ஒரு சோகம் நடந்தது, அந்த ஆள் அதெல்லாம் விட்டுட்டு பழைய மாதிரி இருக்கார், எப்படியா? சில அம்மா பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பிறந்திருப்பாங்க, அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு இன்றைக்கி பழைய மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க, ஒன்றும் தெரியாமல் ரிலாக்ஸாக இருப்பீங்க. எப்படிங்க? இதுதான் கன்னிராசி. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை ஆயத்தப்படுத்தி போய்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்கக்கிட்ட அந்த சோகத்தை காட்டவே மாட்டாங்க. உண்மையாக இல்லையா யோசித்து பாருங்கள். இதுதான் சந்திரன் உங்களுக்கு பலம் கொடுக்கும். உங்களுடைய மன தைரியத்தினால தான் உங்களுடைய வெற்றி நடக்குது. அதே மனசை இதே ஸ்டேபிளில் வச்சுக்கோங்க. தயவு செய்து மனசை விட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் மனதை விட உற்ற நண்பன் யாருமே கிடையாது. எல்லாருமே உங்களுக்கு ஜஸ்ட்டு உதவிக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. இதை நீங்கள் ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், அங்காரகன் செவ்வாய் உங்களுக்கு சாதகம். சொந்த பூமியை விட்டு அடுத்த பூமிக்கு போக சொல்ல இன்னும் லாபம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே அடுத்த பூமியில் வாங்குங்க. உள்ளூரில் உங்களுடைய பவர் கம்மியாக தான் இருக்கும். வெளியூர் போகும்போது உங்களுடைய பிரகாசம் அதிகரிக்கும். இருக்கக்கூடிய இடத்துக்கும் அடுத்து வாழக்கூடிய இடத்துக்கும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். புரியுதா? உங்களுடைய வாழ்க்கையில் உங்களு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த பகுதிக்கு கொண்டு போங்க. சிறப்பாக இருப்பீங்க, செழிப்பாக இருப்பீங்க. அடுத்தது பாருங்கள், புதன். புதன் உச்சம் ஆட்சி, உங்கள் இடத்துக்காரு, சொந்தக்காரு. உங்களுடைய புத்திசாலித்தனம் தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நான் எடை போடுற மாதிரி என்றைக்குமே நடந்துக்க மாட்டேன். நானா எதிராளி. என்னங்க நான் நண்பன்றீங்க, நீங்கள் எதிரின்றீங்க, அப்படிலாம் நான் சொல்லலை. நான் எதிரிங்கிறது மற்றவர்களே சொல்கிறேன். மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூட மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி கன்னிராசிக்காரங்க விளங்கக்கூடாது. எப்போவுமே ஒரு புரியாத பொருளாக, ஒரு புரியாத புதிராக இருக்க வேண்டும் கன்னிராசிக்காரங்க. அதையே ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் உங்களுடைய சூட்சமம், இதுதான் உங்களுடைய ப்ளஸ்ஸு. ஏன்னா புதன் உச்சம் ஆட்சி. எதை வந்து கன்னிராசிக்காரங்க விருப்பப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் இதுக்கு வேஸ்ட்டுங்க அப்படின்னு எல்லோரும் முடிவு பண்ண சொல்ல தான் கன்னிராசிக்காரங்க பெஸ்ட்டாக இருக்கணும். புரியுதுங்களா? வெளியில் ஏமாளியாக தெரியணும், உள்ளுக்குள்ளே சாமர்த்தியசாலியாக இருக்கணும். ஏமாளிக்கும் சாமர்த்தியசாலிக்கும் ஒரு நூல் இழையில் இருக்கும். வெளிப்பார்வைக்கு ஏமாளி, ஒளி உள்பார்வைக்கு சாமர்த்தியசாலி. அவங்க தான் வெயிட்டாக வெற்றி பெறக்கூடியவங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அடுத்தது பாருங்கள், குரு நட்பு. உங்களுக்கு தக்க சமயத்தில் நிறைய உதவிகள் கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு கூட்டங்கள் இருக்கும். நீங்கள் யார்கிட்டயாச்சும் ஒரு உதவியோ யார்கிட்டயாச்சும் ஒன்று கேட்டிங்கன்னா அதை மறுக்கவே முடியாது, செய்ய வேண்டிய கட்டாயமாயிடும். இது ஒரு சூட்சமம். டக்குன்னு கரெக்டான நேரத்தில் அந்த உதவியை பயன்படுத்துவீங்க. சும்மா சும்மா உதவியை பயன்படுத்திடாதீங்க, தக்க நேரத்தில் பயன்படுத்துங்க. அடுத்தது பாருங்கள், சுக்கிரன் உங்களுக்கு நீசமாயிட்டார். கை செலவு போய்கிட்டே இருக்கும். பத்து ரூபா இருக்கும், யாருக்கிட்டையாச்சும் பணத்தை கொடுத்து வச்சுருப்பாரு கடவுள் உங்கள் உங்கள்கிட்ட வர்றதுக்கு. சுக்கிரன் வந்து பணம் உங்களுக்கு கொடுத்து வைப்பார் மற்றவங்களுக்காக கொடு செலவு பண்ண. ஆனால் எந்த சிரமம் வந்தாலும் உங்களை பொலிவாகவே வச்சுருப்பார். உங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ், அதான் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. உங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க முடியும். சனி பகவான் நட்பு, ராகு கேதுவும் நட்பு. ஆயுள் நல்லாயிருக்கும், பயப்படாதீங்க. பல பேருக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாக இருப்பீங்க. அயராத உழைக்கக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. நேரங்காலம்லாம் கிடையாது.
ரெண்டு மணிக்கு தட்டி எழுப்புனாலும் வேலை நடக்கும். அது மாதிரி ராகு கேது எல்லாரையும் எதிரியாலாம் நினைக்கிறது கிடையாது. எல்லாரும் நண்பன் தான். நமக்கு வேலை நடக்கணும். நமக்கு வேலை நடக்கணும்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். இந்த கொள்கை கொண்டவர்கள் கன்னிராசிக்காரங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு தெய்வ பலம் என்றைக்குமே உண்டு. நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள், நாராயண வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள், சிவ வழிபாடும் பண்ணுங்கள். சிவ விஷ்ணு வேதம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா புதனுடைய இடம் ஏன் இருந்தாலும் நீங்கள் பெருமாளுக்கு நிறைய வழிபாடு பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் ஈஸியாக சில சூட்சமம் உங்கள் லைஃப்பில் ஈஸியாக சில சூட்சமம் கொஞ்சம் விலகும். இது நல்லா புரிஞ்சுக்குங்க. அவசியமாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி, திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு குருவாயூர் தரிசனம், இதெல்லாம் அவசியமாக பண்ணுங்கள். தெய்வம் உங்களை என்றைக்குமே கைவிடாது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு ஆயிரம் லைக் வரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிவிட்டு. உங்கள் குடும்பத்தாருக்கு எந்த வீடியோவோ அந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.